பார்ப்பன மன்னருடைய படையை சார்ந்த 28,000 போர் வீரர்கள் ஒரு முனையில், தலித்துகள் மட்டுமே உள்ளடங்கிய 800 போர் வீரர்கள் மறுமுனையில். 28,000 பேர் கொண்ட படையை 800 பேர் கொண்ட மகர் ரெஜிமெண்ட் தோற்கடிக்கிறது. ஏன் அந்நிய பிரிட்டிஷ் படையிலே சேர்ந்து பூனாவினுடைய ஆட்சியை அவர்கள் தோற்கடிக்க வேண்டும் என்கிற கேள்வி இயல்பாக அனைவருக்கும் எழும். ஏன் அது நடந்தது என்று சொன்னால், இப்படிப்பட்ட கொடுமைகளுக்கு உள்ளான தலித்துகள், தீண்டத்தகாத மக்கள் நேரம் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அந்த படையிலே சேர்ந்தவர்கள் வரலாற்று கோபத்தை, வரலாற்று பழியை வெறும் 800 பேர் 28,000 பேரை தோற்கடித்து தீர்த்துக் கொண்டார்கள். 1818ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி பூனாவை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த பேஷ்வா பிராமண மன்னரான இரண்டாம் பாஜிராவருடைய படை வீரர்கள் 28,000 பேரும் கிழக்கிந்திய கம்பெனியில் அந்த இராணுவத்தில் இருந்த மகர் ரெஜிமெண்ட் என்று அழைக்கப்படக்கூடிய, அதாவது தலித்துகள் மட்டுமே, மகாராஷ்டிரா தலித்துகள் மட்டுமே கொண்டிருக்கிற அந்த படை பிரிவான மகர் ரெஜிமெண்டை சார்ந்த 800 வீரர்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய போர் நடைபெற்றது. பிரிட்டிஷ் ஆட்சி பூனாவிலே நிலை கொள்வதற்கு, பூனாவை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு அந்த போர் நடைபெற்றது. பிராமண மன்னருடைய, பார்ப்பன மன்னருடைய படையை சார்ந்த 28,000 போர் வீரர்கள் ஒரு முனையில், கிழக்கிந்திய கம்பெனியுடைய தலித்துகள் மட்டுமே உள்ளடங்கிய 800 போர் வீரர்கள் மறுமுனையில். இவர்கள் இரண்டு தரப்பிற்கும் போர் நடக்கிறது. போரிலே 28,000 பேர் கொண்ட படையை 800 பேர் கொண்ட மகர் ரெஜிமெண்ட் தோற்கடிக்கிறது. அங்கே பிராமண பார்ப்பன ஆட்சி தோற்கடிக்கப்படுகிறது. எதற்காக இந்தியாவிலே வாழுகிற மகர்கள் ஏன் அந்நிய பிரிட்டிஷ் படையிலே சேர்ந்து பூனாவினுடைய ஆட்சியை அவர்கள் தோற்கடிக்க வேண்டும் என்கிற கேள்வி இயல்பாக அனைவருக்கும் எழும். ஏன் அது நடந்தது என்று சொன்னால், பேஸ்வாக்குடைய ஆட்சியில நடைமுறையில் இருந்த சட்டம், அரசமைப்பு சட்டம் என்பது மனுவாத சட்டம், மனுஸ்மிருதி சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் தீண்டத்தகாதவர்கள் பேஷ்வா ஆட்சியிலே, பாஜிராக்களுடைய ஆட்சியிலே வெளியே வரக்கூடாது. காலையிலேயோ மாலையிலேயோ வெளியே வந்தால் அவர்களுடைய நிழல் பட்டு மற்றவர்கள் தீட்டாகி விடுவார்கள். ஆகவே அவர்கள் ஒன்று நடுநிசியில் இரவு நேரத்தில் வெளியே வர வேண்டும், அல்லது நண்பகலில் சூரியன் உச்சத்தில் இருக்கிற பொழுது வெளியே வர வேண்டும். சூரியன் உச்சத்தில் இருக்கிற பொழுதுதான் அவர்கள் நிழல் அவர் காலடியிலேயே விழும். அந்த நிழல் நீளமாக விழாது, யாரையும் தொடாது. ஆக அப்படி தீண்டத்தகாத மக்கள் வெளியே வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் கூட, பகல் நேரத்திலே வந்தாலும் கூட கழுத்திலே ஒரு கலயத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். இடுப்பு பின்னாலே விளக்கமாறு என்று சொல்லக்கூடிய துடப்பத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் அவர்கள் நடக்கிற சுவடு அழிக்கப்பட வேண்டும். நடப்பதால் புழுதி எழுந்தால் அது மற்றவர்களை தீட்டாக்கிவிடும். ஆகவே அதை சரி செய்வதற்கு இடுப்பிலே துடப்பமும், எச்சிலை கீழே துப்பாமல் இருப்பதற்கு, அப்படி துப்பினால் அந்த பூமி தீட்டாகிவிடும். ஆகவே அதை துப்பாமல் இருப்பதற்காக கழுத்திலே கலயத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். இறந்து போன மாடுகளை, இறந்து போன விலங்குகளை பார்ப்பனர்கள் வீட்டிலே, மற்றவர்கள் வீட்டிலே இறந்து போன விலங்குகளை எடுத்து செல்வதற்கு அவர்கள் தங்கள் நிழல் தங்கள் காலிலேயே விழுகிற அந்த நேரத்தை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு உணவு. மீந்து போன உணவுகள் வெளியே கொட்டப்படும், பாத்திரத்திலே வைக்கப்படும், அவர்களுக்காக வைக்கப்படுகிற பாத்திரத்திலே வைக்கப்படும். அதை வந்து அவர்கள் எடுத்து சென்று அவர்கள் உணவாக உட்கொள்ள வேண்டும். இதுதான் பூனாவிலே இருந்த நடைமுறை. இதுதான். இதை மீறினால் தண்டனை, இதை மீறினால் கொடூரமான மிக மோசமான துன்புறுத்தல்களுக்கு தீண்டத்தகாத மக்கள் ஆளாக்கப்பட்டார்கள். இப்படிப்பட்ட சூழலில் அவர்கள் அந்த மனுஸ்மிருதி காலகட்டத்தில், குறிப்பாக ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டிற்குள் வந்த காலகட்டத்திலே, அதற்கு முன்பும் கூட தலித்துகள் இராணுவத்திலே சேர முடியாது, தலித்துகள் போர் வீரர்களாக இருக்க முடியாது, எந்த விதமான மரியாதைக்குரிய தொழிலையும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது, செய்தால் குற்றம், சொத்து சேர்க்க கூடாது, கல்வி கற்க கூடாது. எப்படிப்பட்ட மிக மோசமான ஒரு கட்டுப்பாடு, அப்படிப்பட்ட சட்டம்தான் பூனாவில ஆட்சி புரிந்தது. இப்படிப்பட்ட கொடுமைகளுக்கு உள்ளான தலித்துகள், தீண்டத்தகாத மக்கள் நேரம் பார்த்து கொண்டிருந்தார்கள். பிரிட்டிஷ்காரர்கள் வந்தார்கள், அவர்களை படையிலே சேர்த்துக் கொண்டார்கள். படையிலே சேர்க்க கூடாது என்ற சட்டத்தை பிரிட்டிஷ்காரர்கள் உடைத்தார்கள். அந்த படையிலே சேர்ந்தவர்கள் வரலாற்று கோபத்தை, வரலாற்று பழியை வெறும் 800 பேர் 28,000 பேரை தோற்கடித்து தீர்த்துக் கொண்டார்கள். இதுதான் இந்த நிகழ்விற்கு அச்சடிக்கப்பட்டிருக்கிற துண்டறிக்கையில இருக்கிற அந்த தூண், கோரேகான் தூணைத்தான் அவர்கள் அச்சடித்திருக்கிறார்கள். சனாதனம் நேரடியாக ஆட்சி புரிந்தது பூனாவிலே. சனாதனம் சாதிய ஆதிக்கத்தின் வடிவில் இங்கே மிக மோசமான அடக்குமுறையை கையாண்டது வெண்மணியில். இந்து போல்டர் என்று சொல்வார்கள், இந்து மதத்தினுடைய 4 வர்ணங்கள் என்று சொல்வார்கள். பார்ப்பனர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். இங்கே சூத்திரர்களாக ஒடுக்கப்பட்டவர்கள் இந்துத்துவ கருத்தியலை தங்கள் கருத்தியலாக எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த இந்துத்துவ மதத்திற்கு, அந்த கருத்தியலுக்கு, அந்த சனாதன கருத்தியலுக்கு அப்பாற்பட்டு நிற்கிற தீண்டத்தகாத மக்கள் மீது, தலித்துகள் மீது ஒடுக்குமுறையை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.